மிக நெருக்கடியான நேரத்திலே என்னை பேச அழைத்திருக்கிறார்கள். ஒரு ஐந்து நிமிடத்துக்கு மேல் நான் பேச மாட்டேன். அதுவரையிலே அருமை தம்பிமார்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோளை வைத்து இந்த கூட்டத்தை பார்க்கிற போது உள்ளபடியே தொல் திருமாவளவன் அவர்களை நான் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கல்லூரி மாணவனாக, துடிப்புள்ள இளைஞனாக அன்றைக்கே நான் யூகித்து சொன்னேன், வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாகிற ஆற்றல் தம்பி திருமாவளவனுடைய கண்களிலே தென்படுகிறது என்று இன்றைக்கு இந்த மேடையிலே சட்டமன்ற உறுப்பினராக அமர்ந்திருக்கிற எஸ் எஸ் பாலாஜி அவருடைய தந்தையார் எம் எஸ் மணியிடத்திலே நான் சொன்னேன். அது இன்றைக்கு நிரூபிக்கின்ற வகையிலே ஒரு காலத்தில் சின்னம் சிறுவராக மாணவனாக பார்த்த திருமாவளவன் அவருடைய தலைமையிலே ஒரு மிக பிரமாண்டமான மாநாட்டிலே பேசுகின்ற இந்த அருமையான வாய்ப்பை நான் பெற்றதிலே என் வாழ்நாளில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் கருதுகிறேன். இங்கே எல்லோரும் பேசினார்கள், அதையே நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இந்த கூட்டத்தை பார்க்கிற போது சில பேருக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கும். ஏனென்று சொன்னால், திருமாவளவன் இந்த மாநாட்டை அறிவித்தவுடன் சில அரசியல் ஓநாய்கள் அரசியலிலே கூடு விட்டு கூடு பாய்கிறவர்கள், கொள்கை தெளிவில்லாதவர்கள் எல்லாம் திருமாவளவன் கிளம்பிவிட்டார், இனி இந்த கூட்டணி நிலைக்காது என்று சொன்னார்கள். ஆனால் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மாநாட்டில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் எங்கள் தலைவர் தளபதியை வைத்துக் கொண்டு பதினெட்டு நிமிடங்கள் பேசிய அந்த பேச்சு கேட்ட நம்முடைய அரசியல் எதிரிகள் எல்லாம், நான் கேள்விப்பட்டேன், பல மருத்துவ மெடிக்கல் ஸ்டோர்களிலே மறுநாளே கிடைக்கவில்லையா. காரணம், அவ்வளவு வயிற்றெரிச்சலால் மருந்து கடையில் விற்ற மறுநாள் பூரா விற்று விட்டதாம். அந்த அளவுக்கு நம்முடைய அரசியல் எதிரிகள் வயிற்றெரிச்சலோடு இருக்கிறார்கள். அவர்கள் வயிற்றெரிச்சல் பட பட இந்த கூட்டணி ஒற்றுமையாகவும் நிலையாகவும் இருக்கும் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே இன்றைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி ஒரு மகத்தான நோக்கத்துக்காக இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறார். எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் திருமாவளவனை சந்திக்கிற நேரத்தில் சொன்னார், இந்த மாநாட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீங்கள் நடத்துகிற மகளிர் மாநாட்டுக்கு திமுகவின் சார்பில் நாங்கள் இரண்டு ஆண்களை அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லி மற்ற கட்சியின் சார்பில் எல்லாம் மகளிர் வந்தார்கள். திமுகவின் சார்பில் தான் நாங்கள் இருவர் வந்திருக்கிறோம். நானும் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும். இதை எதை காட்டுகிறது என்று சொன்னால், தளபதிக்கும் திருமாவளவனுக்கும் இருக்கின்ற அந்த நெருக்கத்தையும் அந்த தொடர்பையும் எந்த சக்தியாலும் முறியடித்துவிட முடியாது, யாராலும் தொற்று கூட பார்க்க முடியாது என்பதை இந்த மாநாடு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே பேசியவர்களெல்லாம் தெளிவுபட சொன்னார்கள். திருமாவளவனை பொறுத்த மட்டிலும் அவர் ஒரு முடிவெடுத்தால் அதில் உறுதியாக நிற்பார் என்பது எங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே பேசிய அத்தனை தலைவர்களும் மதுவினுடைய கொடுமையை சொன்னார்கள். இதிலே கருத்து வேறுபாடே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மது விலக்கை தள்ளி வைக்கிற போதே ஒரு கருத்தை சொன்னார். மது விலக்கை அமல்படுத்த வேண்டும், அது பிரச்சாரத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மக்கள் மத்தியிலே எழுச்சி உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே தள்ளி வைக்கிற போதே அன்றைக்கு எங்கள் கட்சியினுடைய பொருளாளராக இருந்த அண்ணன் எம்ஜிஆருடைய தலைமையிலே ஒரு குழுவை அமைத்து அந்த குழு நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்யும் என்று சொன்னார்.
அதற்கு பின்னால் ஏற்பட்ட விளைவுகள் எல்லாம் சொல்ல வேண்டுமானால் நேரம் காணாது. ஆனால் மீண்டும் அந்த பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்ற அந்த முடிவினை திருமாவளவன் இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார். இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள். ஒன்றை மட்டும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு மகளிரும், இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு சிறுத்தையும் திருமாவளவனை வைத்துக் கொண்டு இந்த மாநாட்டிலே ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டும். இந்த மாநாடு கலைந்து செல்லுகிற போது நான் ஒவ்வொருவரும் ஒரு பத்து பேரையாவது குடிப்பவர்களை மனமாற்றம் செய்வோம் என்கிற உறுதிப்பாட்டை எடுக்கிற மாநாடாக இது அமைந்தால் கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியமே இல்லை. கடைகள் தானாக மூடிவிடும். ஒன்றை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். எல்லோரும் எல்லா கருத்தையும் சொன்னார்கள். மதுவிலக்கை முதல் முதலிலே தமிழ்நாட்டிலே இதே போல்தான் குடும்ப கட்டுப்பாடு வந்தது. அப்ப எல்லோரும் தாய்மார்கள் வந்திருக்கிற காரணத்தினால் இதை சொல்கிறேன். ஒரு காலத்திலே குடும்ப கட்டுப்பாடு என்றால் மிகப்பெரிய பாவம் என்று இந்த சமுதாயத்திலே தமிழ்நாட்டிலே கருதப்பட்டது. ஆனால் அந்த குடும்ப கட்டுப்பாடு முதலிலே மூன்றுக்கு மேல் இல்லை, பிறகு இரண்டு குழந்தைகள், இன்றைக்கு நாம் இருவர் நமக்கொருவர், நாம் ஏன் நாம் இருவர் நமக்கேன் இன்னொருவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டிலே இந்த குடும்ப கட்டுப்பாடு வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு காரணம் பிரச்சாரம், விளம்பரம். அதைத்தான் செய்ய வேண்டும். ஆனால் அதை செய்ததால் தமிழ்நாட்டுக்கு என்ன ஏற்பட்டது? எல்லோரும் இங்கே குறிப்பிட்டதை போல நாற்பத்தோரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுக்கு இருந்தார்கள், எம்பிக்கள். குடும்ப கட்டுப்பாட்டால் ஜனத்தொகை குறைந்ததால் முப்பத்தொன்பதாக ஒன்றிய அரசு குறைத்து விட்டது. இது போன்ற பல ஆபத்துகள் இருக்கிறது. எனவேதான் பிரச்சாரத்தின் மூலமாக அருமை சகோதரர் திருமாவளவன் இது மிக மிக இந்த மாநாட்டை கூட்டுவது என்பது அரசியல் மாநாடு நடத்திவிடலாம், மகளிர் மாநாட்டை நடத்தி அதிலும் மது ஒழிப்பதற்காக என்று சொல்லுகிற போது ஒரு துணிச்சல் வேண்டும். துணிச்சலோடு செய்த திருமாவளவனை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாராட்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.